திருச்சிற்றம்பலம். புனிதமான அன்பர்களுக்கு வணக்கம். இறைவனை கண்டவன் எப்படி இருப்பான் என்பதை உணர்த்தும் zen கதையை பற்றி பார்ப்போம் வாங்க. இறைவனை கண்ட zen துறவி ஒருவர் தான் உணர்ந்த விஷயங்களை அறிந்து கொள்ள தன்னுடைய மகனையும் தியானம் மற்றும் யோக பயிற்சிகளை செய்ய அனுப்பினார். அவன் சில வருடங்கள் கழித்து வந்ததுமே என்ன கற்று வந்தாய் என்று கேட்டார். அவன் தான் கற்று வந்த இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் சொன்னான். அதை கேட்ட இவர், அதெல்லாம் ஒன்றுமில்லையே, மறுபடி போ என்று சொல்ல மகனும் போனான். மீண்டும் சில வருடம் கழித்து வந்ததுமே அதே கேள்வியை zen கேட்டார். மீண்டும் மகனிடமிருந்து அதே பதிலே வந்தது. மறுபடியும் அவன் திரும்ப அனுப்பப்பட்டான். அடுத்த முறை அவன் வந்தபோது அவனுடைய முகம் கடவுளை கண்டவனைப் போல பிரகாசமாக இருந்தது. இதை கண்ட zen துறவி, ஆஹா என் மகனே, உன் முகம் பிரம்மத்தை அறிந்தவனின் முகம் போல் ஒளி வீசுகிறது என்று சந்தோஷப்பட்டார். அதன் பின் zen துறவி சொல்கிறார், நீங்கள் இறைவனை உணர்ந்தால் உங்கள் முகம் மாறிவிடும், உங்கள் குரல் மாறிவிடும், தோற்றமே மாறிவிடும். இறைவனை உணர்ந்தவன் சரியான பாதையில் செல்வான், அவனை யாராலுமே தடுக்க முடியாது. இதுவே ஆன்மீகத்தில் சிறந்தது. மற்றபடி இந்த பேச்சுகள், வாதங்கள், தத்துவங்கள் எல்லாம் வெறும் படிக்கற்களே. இதெல்லாம் இரண்டாம் நிலைதான். இறைவனை காணும் நேரடி அனுபவமே முதன்மையானது. அதற்குத்தான் அனைவருமே முயல வேண்டும். என்றும் மாறாத ஒன்றை நாம் உணரும்படி எது செய்கிறதோ அதுவே மேலான அறிவு என்று அருமையாக சொல்லி முடித்தார். இறைவனை தேடும் உயிர்கள் கோவில்கள் செல்வதோடு நின்று விடாமல் இறைவனை தனக்குள் உணர வேண்டும் என்பதைத்தான் இந்த கதை உணர்த்துகிறது. இந்த பதிவை உங்கள் ஆன்மீக நண்பர்களுக்கும் பகிருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாம பார்ப்பீங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.